வணக்கம் கடக ராசி நண்பர்களே. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் குருவும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே இம்மாதம் சோதனை காலமாகவே இருக்கும். சிக்கல்களும் சிரமங்களும் சிறு சிறு தொல்லைகளும் வரலாம். பக்கபலமாக இருப்பவர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது. பல பணிகள் பாதியிலேயே நிற்கும். சோதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்ட வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை முழுமையாக சனியின் மீது செலுத்த வேண்டிய நேரம் இது. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் பனிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது பயணங்கள் அதிகரிக்கும். பல வழிகளிலும் விரயங்கள் ஏற்படும். இடமாற்றம் திடீரென வந்து இதயத்தை வாட்டும். குரு பார்வை பதியும் இடங்கள் நன்மை தரும் என்பதால் தாய் வழி ஆதரவு கிடைக்கும். மற்ற சகோதரர்களிடம் அன்பு காட்டிய பெற்றோர் இப்போது உங்கள் மீது பாசம் காட்டுவார்கள். இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனை நல்ல முடிவிற்கு வரும். பத்திரப்பதிவில் இருந்த தடை அகலும். உத்தியோகத்தில் இதுவரை உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த மேலதிகாரிகள் மாறுதலாகி சென்று விடுவார்கள். எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். இதுவரை வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புதிய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும்.